நீ மண்டி போட்டு கொண்டு முதலமைச்சர் பதவிக்கு வந்தவர் தானே, மக்களால் வரவில்லையே, மக்களின் வாக்குகளை பெற்று வரவில்லையே, வெற்றி பெற்று வரவில்லையே. நகர்ந்து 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 ஊர்ந்து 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 காலை பிடித்த நீ அந்த காலுக்கு சொந்தக்காரர் அந்த அம்மாவையும் நீ மதித்ததில்லை. அப்புறம் எப்படின்னா உங்களை மதிப்பாரு? நன்றியற்ற ஒரு ஜென்மம் இந்த நாட்டிலே நடமாடிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். இன்றைக்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் இந்த வேட்டியை மட்டுமல்ல, ஆட்சி அதிகாரத்தை உங்களுக்கு சூட்டுவதென்று சூளுரையேற்று வந்திருக்கிறார்கள். ஒன்று விடுவோம், வென்று காட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.